RISHI TV அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஹல்காம் தாக்குதலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தாறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் வந்து தீவிரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்திருக்காங்க. மனைவி முன்னாடி கணவரும், தந்தை முன்னாடி மகனும் இப்படி கொடூரமான முறையில் தீவிரவாதிகளின் தாக்குதலில் இறந்துருக்காங்க. இதன் எதிரொலியாக பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து பல அதிரடியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க. அது என்ன நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வாகா எல்லை மூடுதல், இன்னொன்று வந்து பாகிஸ்தானிகள் வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு உள்ளே வந்திருக்காங்களோ அனைவரும் உடனே இம்மிடியட்டாக விசா ரத்து, அப்புறம் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து அப்படின்னு நிறையா சொல்லியிருக்காங்க. இந்த வாகா எல்லை மூடுறதுனால போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு பாதிக்க, அவங்களுக்கும் பாதிக்கப்படும், நம்மளுக்கும் பாதிக்கப்படும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த பாகிஸ்தானியர் வந்து இங்கே சுற்றுலா பார்க்குறதுக்காக நிறையா பேர் வந்திருக்காங்க. சிலவங்க மருத்துவம் பார்க்கறதுக்காகவும் சிலவங்க வந்திருக்காங்க. அதில் மருத்துவம் பார்க்குறதுக்கு மட்டும் சில விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க நம்ம இந்திய கவர்மெண்ட்டு. பாகிஸ்தான் மற்றவங்க வந்து உடனே இமிடியட்டாக பாகிஸ்தானுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சிந்து நதி ஒப்பந்தம்னு சொல்லி சொல் ரத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நிறையாத்துக்கு வந்து சரியாக என்ன புரிதல் இல்லாமல் இருக்குது. சிந்து நதி ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா, அது உலக நாடு, உலக வங்கி உள்ள தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தம் இன்றைக்கி ஒரு நடைமுறையில் தான் இருக்குது. சிந்து நதி வந்து அந்த ஒப்பந்தம் தான் ரத்து பண்ணியிருக்காங்க தவிர, இன்றைக்கி ஒரு சிந்து நதி வந்து பாகிஸ்தானுக்கு போய்கிட்டு தான் இருக்குது. இந்த சிந்து நதி எங்கே உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திபெத், அதாவது சைனாவில் உருவாகி நம்ம இந்தியா வழியாக சிந்து நதின்ற பேர். அது வந்து எழுபது சதவீதத்தை வந்து பாகிஸ்தானும் முப்பது சதவீதம் வந்து இந்தியாவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த தண்ணியை நிப்பாட்டலாம் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த அளவுக்கு நிப்பாட்ட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மகிட்ட அந்த அளவுக்கு இன்னும் நம்மகிட்ட அணை வசதி இல்லை. அந்த இடத்துல ஒரு அணையே இன்னைக்கு நம்ம கட்டணும்னு நினச்சாலுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆகும். அந்த அளவுக்கு டைம் ஆகுது. அந்த ஒரு காரணத்துக்காக இன்றைக்கி வந்து தண்ணியை நிப்பாட்டல. தண்ணி இன்றைக்கி வரை வந்து பாகிஸ்தானுக்கு போய்கிட்டு தான் இருக்குது. எல்லாரும் வந்து தண்ணியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை. இன்றைக்கி வரையும் தண்ணி வந்து பாகிஸ்தானுக்கு போய்கிட்டு தான் இருக்குது. இது வந்து நம்ம தண்ணியை வந்து ஸ்டாப் பண்ணோம்னா நம்மளுக்கு மேலே இருக்க சைனா என்ன பண்ணி அவங்க தண்ணியை நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானும் சைனாவும் நல்ல நட்பு நாடுகள் தான். ஏன்னா அவங்களோட ஆயுதத்தை தான் அளவுக்கு அதிகம் பாகிஸ்தான் வாங்கி பயன்படுத்திட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் வந்து இன்னைக்கு வந்து சைனா வந்து இந்த தாக்குதலை வந்து சட்டவிரோதம், மக்கள் வந்து அப்பாவி மக்கள் செத்தது தவறு அப்படின்னு அவங்க சொன்னாலுமே என்னதான் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் நட்பு நாடுகளாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து தண்ணியை நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள், அப்படி சிந்து நதியை உடனே ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு ரொம்ப குறைவு. அப்படியே நிப்பாட்டாலும் நம்மளுக்கு மேலே இருக்க பிரம்மபுத்திரான்ற பேரில் தான் தண்ணி நம்மளுக்கு வருது. நம்ம இது சைனால இருந்து அவங்க நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நம்மளுக்கும் பாகிஸ்தான் தான் சண்டையை தவிர நம்மளுக்கும் சைனாவுக்கும் சண்டை இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும், சில நேரத்தில் இல்லாமல் கூட போகலாம். அப்படி இருக்க சூழ்நிலையில் பாகிஸ்தான் வந்து இன்ன வரை நம்ம சிந்து நதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது, போய்க்கிட்டு தான் இருக்குது. என்ன வந்து தகவல் மட்டும் பரிமாற்றம் பண்ண மாட்டோம். தண்ணி அளவுக்கு அதிகமாக வந்தாலும் அவங்களுக்கு தகவல் சொல்ல மாட்டோம், தண்ணி வறட்சி காலம் வந்தாலும் அவங்களுக்கு தகவல் சொல்ல மாட்டோம். இப்படி தகவல்னு ஒன்று சொன்னால் மட்டும்தான் பாகிஸ்தான் வந்து சுதாரித்து வெள்ள காலங்களில் தண்ணியை வந்து எப்படி வெளியே வெளியேற்றணும் அப்படின்றத அவங்க செய்ய முடியும். வறட்சி காலங்களில் வறட்சி அப்படின்னு நம்ம அறிவிச்சா மட்டும்தான் அவங்க வறட்சி வரப்போது அவங்க தண்ணி சேமித்து வச்சு விவசாயிகளுக்கோ குடிநீருக்காகவோ பயன்படுத்த முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு. அதனால வந்து இதை தகவலை நம்ம அவங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டோம்னா அவங்க வந்து இதெல்லாம் சரி பண்ண முடியாது. அதனால வந்து பயந்து பயப்படுறாங்க நம்ம நம்ம இந்தியாவை பார்த்து. இதுதான் முக்கியமான இப்போ காரணமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னும் இந்தியா வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லாகூரில் இருக்க ஒரு சிறைச்சாலையையும் அப்புறம் நம்ம பாகிஸ்தான் ஆக்குபை காஷ்மீர்னு ஒரு பகுதி இருக்குது, அதில் ஒரு நாற்பது முகாம் வந்து தீவிரவாதி முகாம் இருக்குது, அதை டார்கெட் பண்ண போகிறோன்ற மாதிரியும் ஒரு நியூஸ் போய்கிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் தீவிரவாதிகள் செய்தது மிகப்பெரிய கொடூரமான குற்றம். அதுக்கான பதிலை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ஏற்றுக்கிட்டே ஆகணும். அதுக்கான தண்டனை அவங்க அனுபவிச்சு ஆகணும். எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்மளுக்கு கிடையாது. அது ஆணி வேறு எங்கே இருந்தாலும் சரி, அது உலகத்தில் எந்த மூலையில் எந்த வழியில் இருந்தாலும் அதை வந்து வேற இருக்கணுன்றதில் நம்மளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.